ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. சமீபத்திய காலத்துல விஜய் டிவில வந்து ஒரு ஷோ நடந்துச்சு. அதுல என்ன அப்படின்னா, நிறைய திரைப்பட துறையில உள்ளவங்க வந்து உட்கார்ந்து பேசினாங்க. அதுல வந்து ஜாதிய அரக்கன் வந்து லைட்டா எட்டி பார்த்துட்டு போனதை வந்து பார்க்க முடிஞ்சது. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அம்பிக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க படம் எடுக்கிறாங்க. இவங்க வந்து அம்பிக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்னு படம் எடுத்து ஜாதிய வன்முறையை தூண்டுறாங்க அப்படிலாம் வந்து சிலர் பேசுனாங்க. சிலர் வந்து சினிமா வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கானது, அதுல வந்து என்னத்துக்கு ஜாதியை புகுத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுல எடுக்கப்பட்ட டாபிக் வேற, பேசப்பட்ட டாபிக் இதுதான் அதிகமா பேசப்பட்டது. இதுதான் இப்போ வைரலா போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயமா தான் இருக்கு. வேதனையான விஷயமா தான் இருக்கு. இன்னைக்கு அமுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லும் போதே அந்த மாதிரி படங்கள் எடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமாங்கிறத நம்ம முடிவு பண்ணி, உண்மையிலே என்னடா அமுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்க, அப்போ இவங்க வந்து நடந்த விஷயங்கள் இவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத உணரவே இல்லை. அதை உணர்த்ததுக்காகத்தான் இன்னைக்கு அந்த படங்களே எடுக்கப்படுது. என்னைய பொறுத்தவரை எடுக்கப்படுற படங்கள் சரியானதான்னு கேட்டா வரலாற சொல்ல வேண்டியது சினிமாவுடைய கடமை தான். வரலாறத்தானே சொல்றாங்க, இல்ல என்ன தப்பு? இப்போ ஒரு ஒரு உயர் ஜாதி, உயர்குடின்னு சொல்ற ஒரு ஜாதியுடைய படத்தை எடுக்கும் போது நாம குறை சொல்லாத நாம இந்த குடிகள் வந்து இந்த குடிகளை அடக்குனாங்க, இந்தந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லும் போது ஏன் ஏத்துக்க மாட்டோம்? ஒண்ணு, அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதை விட இது எதுக்கு காட்ட வேண்டியது முக்கியமான விஷயம், இதனால என்ன நடக்கும் பயன் அப்படிங்கிற சொல்யூஷன், இதனால என்ன சொல்யூஷன், இதனால என்ன கிடைக்கும், என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து காட்டப்படுற விஷயங்களை பார்க்கும்போது அடிமைப்படுத்துறானுங்க, அந்த மக்களை போட்டு உண்மையை சொல்ல போனா அமுக்குறானுங்க, பிடிக்கிறானுங்க. அப்படி பண்ணும்போது ஒருவேளை இன்னைக்கு இதை பார்க்கிற அந்த அந்த கேஸ்டை சேர்ந்தவங்களோ அந்த வகையறாவை சேர்ந்தவங்களோ ஒருத்தனாவது யோசிப்பான், ச்சே இந்த அளவுக்கு கேவலமாவ நடக்கிறோம். ஏன்னா நம்ம முகம் கேவலமா இருக்கிறத போட்டோ எடுத்து பார்த்தாதான் நமக்கே தெரியும், ஐயா கேவலமா இருக்கு கொஞ்சம் மாத்துவோம் அப்படின்னு. சேம் அதே விஷயம் தான். இந்த இதுல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சினிமா வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கானது, சினிமாவில என்னத்துக்கு இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. என்னைய பொறுத்தவரை சினிமாங்கிறது கர்ணன் மற்றும் அர்ஜுனன் கையில இருக்கிற அர்ஜுன் கையில இருக்க காண்டீவத்தை மாதிரியும் விஜய் தனுசு யார் கையில இருக்கு, கர்ணன் கையில இருக்க விஜய் தனுசு மாதிரி தான். எப்படி அப்படின்னா அந்த ரெண்டை வச்சும் பயங்கரமான வித்தையை காட்டி என்டர்டைன்மெண்ட்டும் பண்ண முடியும், அட் the same time உலகத்தையே அழிக்கவும் முடியும். சினிமாங்கிறது அப்படித்தான். சினிமாவால என்டர்டைன் பண்ண முடியும், அட் the same time உலகத்துல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துற சக்தி சினிமாக்கு இருக்கான்னா இருக்கு.
சினிமா துறையில நீ ஏன் இதை வந்து காட்டுற, நீ அந்த மக்களுக்காக இறங்கி போராட வேண்டியதுதானா? அந்த டைரக்டர் சரியான விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இறங்கி போராடுறதை விட மிகப்பெரிய தாக்கத்தை இந்த சமூகத்துல சினிமா மூலமா ஏற்படுத்த முடியுமான்னு கேட்டா ஏற்படுத்த முடியும். உண்மையில சொல்ல போனா அந்த டைரக்டர்ஸ் சாதாரண ஒரு தெருவுல இறங்கி போராடுறவனை விட மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அதை நம்ம கிளாப் பண்ணி வரவேற்க வேண்டிய விஷயம் அப்பா. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்துல இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த இப்ப இது எதுக்குறாங்க இல்ல, இந்த என்ன ஏன் இப்ப ஜாதியை சொன்னா என்ன, இந்த ஜாதியை அமுக்குனாங்க பிரிக்கிறாங்க, ஏன் வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்லாம் கேக்குறாங்கல்ல. இவங்களும் இந்த கேட்கறாங்க இல்ல, இவங்களும் ஒரு காலத்துல அமுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டவர்கள் தான். இதுல எனக்கு புரியல. ஆக்சுவலா இந்த ஒரு 3 செட் ஆஃப் கேட்டகரி வச்சிருக்கோமா, ஓசின்னு வச்சிருக்கோம், பிசின்னு வச்சிருக்கோம், எஸ்சி எஸ்டின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். இங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கான், இந்த ஓசி ஒரு கேட்டகரிக்காங்க பாரு, அவங்க சத்தமே போடாம ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அடக்குமுறையும் அதிகமா பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு காலகட்டத்துல இந்த ஓசி அந்த அந்த கேட்டகரியில இருந்தவங்க தான். அவங்க இன்னைக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்க அவங்க பாடு சத்தம் போடாம ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அந்த அந்த ஓசியால இந்த பிசி மக்களும் சேர்ந்துதான் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. அது இவங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அந்த ஓசி மக்களால் இந்த பிசி மக்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டாங்கல்ல, அமுக்கப்பட்டாங்கல்ல, பிரிக்கப்பட்டாங்கல்ல, அதை வீடியோ எடுத்து காணிச்சா ஒருவேளை இவனுக்கு பொங்குமா இருக்கும். ஆமா, நம்மெல்லாம் இப்படி இருந்தோமா, நம்மளை பத்தி இது பண்ணாங்களா, நம்மள இவங்கெல்லாம் இப்படி செஞ்சாங்களா, அப்ப அவனுக்கு புரியும் இவனுடைய வலி. அது தெரியாம என்னவோ இவங்க வந்து அவங்கள செஞ்சது மட்டும் காட்டின உடனே இவங்களுக்கு பொங்கிட்டு வருதான். உங்களை ஒருத்தன் செஞ்சாம்ல, அதை காட்டினா உங்களுக்கு இதை விடையும் பொங்கும். புரியுதா? இப்போ ஜாதி ஒளிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னா சத்தியமா இல்லை. இந்த மாதிரி புரட்சி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னா இல்லை. ஆனா இன்னைக்கு வேங்க வெயில்ல மலத்தை கலந்துக்கிட்டு தப்பிச்சு ஓடிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதுல யாருமே கண்டுபிடிக்க முடியல. வீட்டுக்குள்ள பொறி திருட வந்திருப்பான்ல, பொறி திருட வந்துருவன், அவனை சின்ன ஒரு மயிர் இலைய வச்சு தூக்கிடுறான். ஆனா இன்னைக்கு அவ்வளவு பெரிய இடங்கள்ல மக்கள் எல்லாம் வாழ்ற இடத்துல ஒரு தொட்டிக்கு மேல, ஒரு நீ குடிக்கிற நீர் தொட்டிக்கு மேல ஏறி, அதுவும் அந்த மக்களை பழி வாங்குறதுக்காக, அந்த மக்களை வந்து கேவலப்படுத்துறதுக்காக, மனிதனை மனிதனா நினைக்காம மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நினைச்சு அந்த மலத்தை கலந்தவனை புடிச்சு பட்டக்ஸ வெட்டுறதுக்கு இங்க ஒருத்தனுக்கும் வழி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜாதியை ஏற்றத்தாழ்வு இன்னைக்கு நிலவிக்கிட்டு இருக்க டைம்ல இத காட்ட வேண்டியது உன்னுடைய கோர முகம். உங்களுக்குள்ள இப்படியும் ஒரு கோர முகம் இருக்குடா, இவ்வளவு கேவலமான விஷயத்தை தான்டா நீங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் இதை நீங்க செய்யறதுக்கு வெக்கப்படணும்டாங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள விதைக்கிறதுக்கு அந்த டைரக்டர்ஸ் மேற்கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆயுதம் தான் சினிமால இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது. நான் அப்படிதான் பாக்குறேன். உண்மையில அதுதான் உண்மை.
என்னுடைய கோர முகத்தை நான் பார்த்தாதான் ச்சே என்ன இவ்வளவு கேவலமா நடந்திருக்கும், இவ்வளவு இதான. இன்னைக்கு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சீங்கன்னா, நான் இந்த ஜாதி இந்த ஜாதி பெருசா உயர்வா பெருசா வெளியிடங்கள்ல சொல்றதுக்கு இல்ல, அந்த படத்தை பார்க்கும் போதே இந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த குறியீட்டு உள்ள ஜாதி வந்து நான் தான் சொல்றதுக்கு உண்மையிலேயே வெட்கப்படுவான். நாங்க தான்டா இப்படிலாம் செஞ்சோம் அப்படிலாம் சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? சொல்ல மாட்டான். ஐயோ இப்படிலாம் பண்ணிருக்கோமா, ஐயோ இவ்வளவு கேவலமா பண்ணிருக்கோமா, இவ்வளவு கேவலமான ஆளான்னு வெட்கப்படுறான். அப்ப அவனுக்குள்ள அந்த ஜாதிய எண்ணம்ங்கிறது குறையுமானா குறையும். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க என்னன்னா, இந்த மாதிரி படங்கள் இருக்கிறதுனால எல்லாருக்குள்ளேயும் ஜாதிய உணர்வுகள் வந்து உருவாகிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. ஒருவேளை அப்படி உருவாச்சுன்னா அதை நாம மாத்திக்கணும். அந்த இன்னைக்கு இந்த டைரக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறது உண்மையிலேயே இந்த மாதிரி கோர முகங்கள் உங்களுக்குள்ள இருக்கு, இதை வெட்டி இறங்க, எல்லா மக்களையும் சமமா பாருங்க, இனிமேலும் நம்ம சமூகத்துல இந்த மாதிரி உருவாக கூடாது, எல்லாரும் மேல வரணும், எங்கெங்க இந்த ஒரு இது இருக்குதோ அதெல்லாம் எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டைரக்டர்ஸ் முன்னெடுத்துருக்காங்க. இதை யாருக்காக செஞ்சாங்களோ அவங்க இதை தப்பா பயன்படுத்தக்கூடாது. என்ன எங்களை நீங்க இப்படிலாம் தான்டா நடத்துனீங்க, உங்களை விட மாட்டோம்டா, உங்களை அப்படி உருவாகக்கூடாது, அப்படி உருவாகக்கூடாது. ஏன்னா இது உங்களை நீங்க வந்து நாங்க வந்து சண்டை போடுறதுக்கு வருவோம்டா அப்படி உருவாக்குறதுக்கான இடம் இல்லை. இந்த செஞ்சாங்கல்ல அவங்க திருந்துறதுக்காக எடுக்கப்பட படம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஒரு காலத்துல அம்பேத்கர், பாரதியார், பெரியார் நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம், திட்டிருக்கோம், எடுத்திருக்கிறோம். ஆனாலும் இந்த விஷயத்துல சீர்திருத்தம் அவங்களாலதான் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்க மேற்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம், இப்போ பாரதியார் மேற்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு நினைக்கிறீங்க சீர்திருத்தத்துல? பத்திரிக்கை. அன்னைக்கு எல்லாரும் பொழுதுபோக்காகவும் படிக்கிறது தான் ரொம்ப ஒரு இதா வச்சிருந்தான். அன்னைக்கு அது வழியா தன்னுடைய எழுத்துக்கள் மூலமா மக்களுக்குள்ள கொண்டு போய் ஊட்டினாரு, நிறைய சீர்திருத்தம் உருவாக்குனாரு. பெரியாரும் அதே தான் பண்ணாரு, அம்பேத்கரும் அதே தான் பண்ணாரு. எழுத்துக்கள். இன்னைக்கு எழுத்துக்களை படிக்கிறதுக்கு எவனும் ரெடி இல்லை, டிஜிட்டல் மயமாயிருச்சு. இன்னைக்கு எதை பாக்குறான்? டிவியை தான் பாக்குறான். சோ அது வழியா விதைக்கிறாங்க. அப்படி பார்க்க போனா இன்னைக்கு இந்த சீர்திருத்தத்தை விதைக்கணும்னு நினைக்கிற இந்த டைரக்டர்ஸ் எல்லாருமே அந்த மகான்கள் கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டியவர்கள். சத்தியமா அவங்க புத்தகத்துல காவியமா எழுதிட்டு போனதை இவங்க திரைப்படத்துல ஓவியமா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில வந்து மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம பாராட்டணும். இதுல முக்கியமா பாரதியை வந்து என்னைக்குமே நான் கொண்டாடுவேன். என்ன காரணம் கட்டணும்னா, தனக்கு ஒரு பிரச்சனை, ஒருத்தன் போராடுறான் அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஆனா தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம தான் அந்த பிரச்சனையை கொடுக்கறவங்களுக்கு கூட இருக்கும். ஆனா அதுல இருந்து ஒருத்தன் வந்து ஒருத்தனுக்கு பிரச்சனைன்னு சொல்லும் போது அதுல அவனுக்காக இறங்கி நிக்கிறான் பாரு. எந்த பிரச்சனையும் இல்லாதவன் ஒருத்தனுடைய பிரச்சனைக்காக இறங்கி நிக்கிறான் பாரு, முழுமையா தோள் கொடுக்குறான் பாரு, அவன் தான் பெரிய மனுஷன். உண்மையிலேயே அதுல பாரதியை பாராட்டணும். அன்னைக்கு பார்ப்பனிய சமுதாயத்தால மற்ற மக்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கும் போது நீயும் நானும் சமந்தாண்டா, அந்த பார்ப்பனிய சமுதாயத்திலிருந்து இறங்கி நீயும் நானும் ஒண்ணுதாண்டா, பூணூல் போட்டா நீ உயர்ந்தவன் சொல்றானா, நீ போடுறா பூணூல் இருந்தாடா நான் உனக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி தன் எல்லா மக்களையும் தனக்கூட சாப்பிட வச்சு எல்லா மக்கள் கையிலும் தோளோட தோள் சேர்த்து நீயும் நானும் ஒண்ணுடாங்கிற எண்ணத்தை அன்னைக்கே எல்லார் மத்தியிலும் பெரிய அளவுல விதைச்ச ஒரு மிகப்பெரிய ஆள் தான் யாரு?
பாரதியார். இன்னைக்கு நீ உங்களுக்குள்ள நான் இந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நான் இந்த ஜாதின்னு சும்மா பின்னாடி பேரை சேர்த்துக்கிட்டு போறீங்கல்ல, அப்படி பார்க்க போனா பாரதியார்கள் கால் தூசுக்கு சமம். நீங்க கால் தூசுக்கு. ஜாதி பெருசு இல்லடா, மனிதம் எல்லாருமே மனுஷன் தான்டா அப்படின்னு சொன்னவர் தான் அன்னைக்கு பாரதியார். என்ன அந்த பாட்டு கூட வருமே, என்ன பாட்டுறாது? பூனை பாட்டு. பூனை பாட்டு என்னது? எங்கள் வீட்டில் என்ன வீட்டில் ஒரு பூனை கண்டீர் பிள்ளைகள் பெற்றது பூனை, பேருக்கு ஒரு நிறமாகும், வெள்ளை நிறத்தில் ஒரு கட்டி, சாம்பல் நிறத்தில் ஒரு கட்டி, கரு நிறத்தில் ஒரு குட்டி அப்படின்னு அந்த பாட்டு அழகா வரும். அதாவது எப்படின்னா எல்லாமே ஒரு தாய் வைத்து மக்கள் புள்ளதாண்டா, கலர் தாண்டா வேற வேறையா இருக்கு, நீ ஜாதிங்கிறது உன்னுடைய தொழிலை வச்சு தாண்டா பிரிக்கப்பட்டுச்சு, நீ நானும் ஒண்ணு தாண்டா, எல்லாரும் ஒன்னா தாண்டா இருக்கோம், இன்னைக்கு தாண்டா ஏற்றத்தாழ்வு உருவாக்கிட்டோம், புரிஞ்சுக்கிடுங்கடா முட்டா பயல்களா அப்படின்னு அழகா அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு உள்ள முட்டா பயல்களுக்கு அதுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா இவனுங்களுக்கு தன்னை உயர்வாக்குறதுக்கு வழி கிடையாது. எப்படி தன்னை உயர்வாக்குறதுக்கு? ஒரு மனிதனுடைய உயர்வுங்கிறது அவன் எந்த மாதிரி ஆள் அப்படிங்கிறது அவன் செய்யும் செயல்களாலேயே குறிப்பிடப்படுகிறது தவிர அவனுடைய பிறப்பால் குறிப்பிடப்படுவது இல்லை. அதுதான் உண்மை. ஒரு மனுஷன் எப்படி நடக்கிறான் அப்படிங்கிறது அவன் வாழ்ந்துட்டு போ, அவன் ஜாதியை வச்சு அவனுக்கு ஒண்ணும் கிடையாது, உண்மையில ஒண்ணும் கிடையாது. வெத்து அதெல்லாம் வந்து காணல் நீர், சும்மா ஏமாத்து. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், நாலு பேருக்கு அவன் பேரை சொல்லணும், எப்படி இருந்தான்ப்பா, நாலு பேருக்கு நல்லா செஞ்சான்ப்பா, நல்ல மனுஷன்பா அப்படின்னு அவன் பேரை சொல்லணும். உயர்வான மனிதன் நடக்கணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும், யாருக்கும் நல்லது செய்யாட்டாலும் தீங்கு செய்யாம இருக்கணும். இந்த மாதிரிலாம் நற்பண்புகளோட ஒருத்தன் வாழ்ந்து போறான் பாரு, அவன் தான் மனுஷன். ஓகே, அதை விட்டுட்டு நான் ஜாதி ஜாதியும் கொண்டு போய் ஜாதியை கொண்டு போய் புதைக்க முடியுமா? டென்ஷன்கள் ஆகிறது. சரி, டாபிக்கு வருவோம். இப்படி இவங்க என்னடான்னா இன்னைக்கும் ஜாதியை வந்து பின்னாடி சேர்த்துட்டு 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 நாங்க இது நாங்க இது நாங்க இது உங்களுடைய, அதாவது இன்னைக்கு சேர்க்கிறவங்களோட சரித்திரத்தை பின்னாடி நோக்கி போய் பார்த்தா அது ரொம்ப மோசமா இருக்கும். ஆன பிறகு ஏன் அதை சேர்த்துட்டு திரியுறாங்கன்னு தெரியல. மனுஷனா மனுஷனா பாக்குறதுக்கு இங்க ஒருத்தர் ரெடி கிடையாது. ஓகே, இது ஒண்ணு. அப்போ திரைப்படங்கள்ல இதை சொல்லப்படுறது சரியா தப்பாங்கிறத நான் கிளியரா சொல்லிட்டேன். இன்னொன்னு, இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பத்தி இடையில ஒரு டாபிக் ஓடிச்சு. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஜாதியை ஒழிக்காம இடஒதுக்கீடை ஒழிக்கணும். எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்க, இடஒதுக்கீடுங்கிறத தூக்கிட்டா இடஒதுக்கீடு இருக்கிறதுனாலதான் ஜாதிங்கிறது தெரியுது, இடஒதுக்கீடுக்காகத்தான் அங்க வந்து ஜாதியை கேட்கறாங்க. ஜாதி ஒளிஞ்சா இடஒதுக்கீடு தேவையில்லை, இடஒதுக்கீடு ஒழிச்சா ஜாதி ஒளிமானா ஒழியாது. இடஒதுக்கீடை ஒழிச்சா ஜாதி ஒழியாது, ஜாதியை ஒழிச்சா இடஒதுக்கீடு தேவையில்லை. இதுதான் சரியான இது. இதை பத்தின ஒரு முழுமையான விளக்கத்தை வந்து நம்ம கூடிய சீக்கிரம் அடுத்த இதில் பார்க்கலாம்.
திரைப்படத்துறையில் வரலாறுகள் சொல்லப்பட வேண்டியது ரொம்ப முக்கியமான முக்கியம். அந்த வரலாறுகள் மக்கள் மத்தியில இன்னைக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கிறாங்கிறது என்னுடைய இது. கடைசியா அந்த அசுரன் படம், அசுரன் படத்துல அந்த டயலாக், படிப்பை உன்கிட்ட இருந்து யாராலையும் புடுங்க முடியாது, படிடா படிடா, நீங்களும் படிங்க. ஓகே, ஜாதிய உங்களுக்குள்ள விதைக்காதீங்க, தூக்கி தூர போடுங்க. ஜாதிங்கிற ஒரு விஷயம் உண்மையே கிடையாது, அதை தூக்கி தூர போடுங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவான், இப்ப உடனே எடுத்த உடனே எப்பா நீயே ஒரு ஜாதி வெறி பிடிச்சவனப்பா, நீயே ஜாதியை பாட்டு போட்டு ஏண்டா கொஞ்சம் மாசா இருக்கிறதுக்காக இப்போ ஒரு பாட்டு போட்டேன், தேவர் பாட்டு போட்டேன், சரி ஓகே மாசா இருக்குது நான் அதை இதுன்னு சொல்லிட்டு அப்படி நீங்க இது பண்ணீங்க. சரி, நான் அடுத்தது படையாச்சி பாட்டு போட்டேன் அதே மாசுக்கு, ஏன் இது சொல்லல? அடுத்தது இந்த வீரப்பனுடைய பாட்டு ஒண்ணு போட்டேன். இதே மாதிரி எத்தனையோ இதுல இருக்கக்கூடிய மாசான ஒரு மாசான ஒரு பாட்டை போடுறதுனால இந்த ஜாதிக்கானவன் இவன் அப்படின்னு நீங்களே முத்திரை குத்திக்கிட்டா எப்படி? இதனால இவன் ஜாதி வெறியன் எப்படி முத்திரை குத்துறீங்க? ஓகே, எந்த ஜாதிக்கானவனும் நான் கிடையாது. என் ஜாதியை நான் என்னைக்கும் சொல்ல போறதும் கிடையாது, அதை வச்சு கொண்டாட போறதும் கிடையாது. ஒரு காலத்துல இந்த ஜாதிகள் வந்து இந்த அளவுக்கு கொடுமைகள் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது பேசாம அந்த கொடுமை பண்ற இனத்திலேயே, கொடுமைப்பட்ட இடத்துல இனத்திலேயே பிறந்து அவங்களுக்காக போராடி இருக்கலாம்டா அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு இவங்க மோசமா பண்ணியிருக்காங்க. இவங்களே ஒருத்தர் மோசமா பண்ணியிருக்காங்க, அது இவங்களுக்கு தெரியல. என்னைய பொறுத்தவரை அதையும் வச்சு படம் எடுக்கணும். எல்லாரும் எப்படி எப்படி எல்லாம் பாடுபடுத்தினாங்க, எல்லாரும் எப்படி எப்படி எல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தாங்க அப்படி. அதை விட இன்னைக்கு வெள்ளைக்காரன் நம்ம எல்லாரையும் அடிமை வச்சிருந்தான், அது இவங்களுக்கு தெரியல. அவன்கிட்ட மட்டும் ஐயா சாமின்னு குனிஞ்சு நிக்க தெரிஞ்சு, இன்னைக்கு வந்து நீ குறைஞ்சவன் நீ குறைஞ்சவன் சொல்ல தெரியும். இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் குறைஞ்சவன் இல்லை. ஓகே, மனிதர்கள் எல்லாருமே இனத்தால ஒண்ணுதான். Okay okay done. இதை வந்து எல்லா மக்களுக்கும் புரியிற வர பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். திரைப்படமும் பேசும், நம்மள மாதிரி ஆட்களும் பேசணும், கண்டிப்பா பேசணும். ஓகே, ஜாதி ஒளியிற வர, ஜாதிங்கிற வேற்றுமை இல்லாம எல்லாரும் மனிதனை மனிதனா பாக்குறது வர. இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா, ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை விட மோசமான ஒரு விஷயம் சமுதாயத்துல இருக்கு. அதை புரிஞ்சுக்காம இந்த ஒரு குட்டையில கிடந்துகிட்டு ஐயோ ஐயோ நாங்க தான் நாங்க தான் குதிச்சு கிடக்கீங்க. இதை விட பினான்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, நீ என்னதான் பெரிய ஜாதியா இருந்தாலும் காசு இல்லைன்னா உன்னை ஒரு பயிலும் மதிக்க மாட்டான். அதை விட்டுக்கிட்டு நான் இந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நான் அப்படி, நான் இப்படி. ஏன்டா ஓன் ஜாதிக்காரனே உன்ட்ட காசு இல்லைன்னா உனக்கு பொண்ணு தர மாட்டான்டா, உனக்கு வீட்டுல வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டான்டா, நீ உனக்கு நல்ல ட்ரெஸ் போடலன்னா அங்க எங்கடா போச்சு அடுத்த மனுஷன் நீ ஏற்றத்தாழ்வா பாக்குற? அட லூசு பயல்களா.
பிரிவினைவாதம்ங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள உருவாக்கப்படுறதுக்காக அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் உங்களை பிரிச்சே வைக்கிறதுக்காக உங்களுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறதாண்ட அந்த ஜாதிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வெள்ளைக்காரன் எப்படி ஆண்டானோ அதே மாதிரி நம்ம அரசாங்கமும் அப்படியே நம்மள அந்த ஜாதிங்கிற விஷயத்த ஒழிக்காம நம்மள நீங்க ஆண்டுகிட்டு இருக்கு. அதை ஒழிக்கவும் மாட்டாங்க. அதை ஒழிக்க வேண்டியது கெசட்ல இருந்தோ இல்ல இடஒதுக்கீடுல இருந்தோ இல்லையோ, உங்க மனசுல இருந்து. ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.